எல்லாருமே சொல்லுவாங்க நம்ம சைட்ல வீடு இருக்கு அப்படி சொல்லுவாங்க. பட் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம ப்ராஜெக்டே அமைஞ்சிருக்கு. இந்த பிரைம் ஏரியால, பிரைம் சைட்ல, காஸ்ட்லியஸ்ட் ஏரியால உங்களுக்கு செவன் லேக்ஸ் இருந்தா ஒரு அற்புதமான டபுள் பெட்ரூம் வீடை ஈஸியா ஓன் பண்ணிக்க முடியும்.
அமைச்சிக்க முடியும்.
இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டுங்க. டிடிசிபி, RERA, இது மாதிரி கவர்மெண்ட் நார்ம்ஸ்ல என்னென்னலாம் பண்ணணுமோ இது மாதிரி எல்லா விஷயங்களுமே நமக்கு இருக்கு. அற்புதமான இடம், அமைதியான இடம். ஒரு முறை வந்து நம்ம சைட்டை விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக விசிட் பண்ண யாரும் வேண்டாம்னு சொல்லவே மாட்டாங்க. எல்லாமே டபுள் ஃப்ளோர், ட்ரிபிள் ஃப்ளோர் ஹவுசஸ்ங்க. கம்ப்ளீட் அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல்ல இருக்கக்கூடிய வீடுகள்.
அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல்ல
இது அப்படியே நீங்க சுத்தி பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா எல்லாமே ரெசிடென்ஸ். இந்த ஏரியால வந்து எல்லாமே பெரிய பெரிய பிரம்மாண்டமான ஸ்கூல்ஸுங்க.
சும்மா இருக்கு.
ஃபேமஸ் ஸ்கூல்ஸ் இருக்கு, ஃபேமஸ் காலேஜஸ் இருக்கு. இங்க பிளாக் தண்டர்னு ஒன்று ஃபேமஸா இருக்கும். பிளாக் தண்டர் வந்து இங்க இருந்து செவன் கிலோமீட்டர்ஸ்.
ஓகே, செம்ம.
அப்புறம் எல்லாமே சூப்பர் மார்க்கெட்ஸ்ல ஆரம்பிச்சு காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ்ல, மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே surrounded.
Super sir.
Edge to edge தார் ரோட் போட்டிருக்கோம். இதுல வேற ஒன்று ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, டபுள் சைடுமே நம்ம டிரைனேஜ் பண்ணிருக்கோம். ஒரு தேர்ட்டி தௌசண்ட் லிட்டர்ஸ்ல வாட்டர் டேங்க் ஒன்று ரெடி ஆயிட்டு இருக்கு.
Wow, super sir.
எல்லா சைட்டுக்குமே வாட்டர் கனெக்ஷன்ஸ் இருக்குங்க. இது இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்க. சைட் பூராமே ஃபென்ஸ் பண்ணிருக்கோம்.
Full protection.
Full protection. இது எல்லாமே சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸுங்க.
ஓகே,
இது வந்து கம்ப்ளீட்டா வந்து ஆட்டோமேட்டிக் லைட்ஸ். நான் சொல்லக்கூடிய கட்டடம் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியோட இருக்கும்.
super.
We are very எக்ஸ்பீரியன்ஸ்டுங்க. எங்களுடைய பில்டிங் தரம் வந்து குவாலிட்டியாகவும் இருக்கும்.
நீங்க சுத்தி பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி மலை அடிவாரத்துல தான் இருக்கோம். ஊட்டி மலை இங்க இருந்து பார்த்து பார்த்து நம்ம ரசிக்கலாம். அந்த கிளைமேட்டை நம்ம என்ஜாய் பண்ணோம். எல்லாரும் பொதுவாக வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்ம ஊட்டி கொடைக்கானல் கட்டினா நல்லா இருக்குமே, நமக்கு வந்து கிளைமேட் என்ஜாய் பண்ணலாமே சொல்லிட்டு ஆசைப்படுவீங்க. ஆனா ஊட்டியோட அடிவாரத்திலே நமக்கு அழகான ஒரு சைட் கிடைச்சிருக்கு. எல்லா வீடு பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. நம்ம சுத்தியே பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைய இருக்கக்கூடிய நடுவுல நமக்கு வந்து சைட் அமைஞ்சிருக்கு. சார், இதோட அம்யூனிட்டிஸ் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம சார் சொல்ல போறாங்க. சார் வணக்கம் சார், ப்ளீஸ் உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்ங்க. என் பேர் பாபு. நான் சுப்ரீம் இந்தியா ப்ரமோட்டர்ஸுங்க. நாங்கள் புதுசாக ஒரு சைட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த Side எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில்.
Okay sir.
இந்த பகுதியின் பெயர் வந்து teachers colony.
Teachers colony.
என்ஹெச்லேருந்து நம்ம இந்த சைட் வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸுங்க.
Super sir.
Hundred மீட்டர்ஸ்லேயே ஒரு இரண்டாயிரம் வீடுகளுக்கு மத்தியில் ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம்.
Wow, இரண்டாயிரம் வீடு.
ரெண்டாயிரம் வீடுகள். அந்த இரண்டாயிரம் வீடுகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் விஐபி ஏரியாஸ் எல்லாமே double floor houses, triple floor ஹவுசஸ்ங்க.
super sir,
கம்ப்ளீட்டாக இது வந்து ஒரு பிரைம் ஏரியான்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் நம்ம.
அமைஞ்சிருக்கு நமக்கு.
அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து மேட்டுப்பாளையம் வரைக்குமே நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் பைபாஸ்ல இருந்து இந்த நூறு மீட்டர்ல கிட்டத்தட்ட வேற எங்கேயுமே ப்ராஜெக்ட்ஸ் இல்லை. இந்த ஒரே ஒரு ப்ராஜெக்ட்ஸ் தான். இந்த ப்ராஜெக்ட் மட்டும்தான் இவ்வளவு பக்கத்துல இருக்கு.
எஸ், காரமடைன்ற பிளேஸ்ல நமக்கு வந்து நக்ஷத்ரா விஆர் கார்டன்ஸ் ப்ராஜெக்ட் நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு இல்லையா சார்? சார், இதுல என்னென்ன சிறப்புகள் இருக்குங்க சார்?
ஆமாங்க ஆமாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதுல குறிப்பா நம்ம சொல்ல வேண்டியது, இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டுங்க. டிடிசிபி, RERA, இது மாதிரி கவர்மெண்ட் நார்ம்ஸ்ல என்னென்னலாம் பண்ணணுமோ இது மாதிரி எல்லா விஷயங்களுமே நமக்கு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வேணாலும் இப்படியே சுத்தி நீங்க பார்க்கலாம். எல்லாமே டபுள் ஃப்ளோர், ட்ரிபிள் ஃப்ளோர் ஹவுசஸ்ங்க.
கம்ப்ளீட் அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் இருக்கக்கூடிய வீடுகள்.
அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில்
இது அப்படியே நீங்க சுத்தி பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா எல்லாமே ரெசிடென்ஸுங்க. இந்த ஒரு இடம் மட்டும்தான் எம்டியா இருக்கும். இப்போ நாம இந்த சைட்ல என்னென்ன செஞ்சிருக்கிறோம் அம்யூனிட்டிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுல வந்து தேர்ட்டி த்ரீ ஃபீட்ஸ்ல தார் ரோட் போட்டிருக்கோம்.
தார் ரோட் போட்டிருக்கீங்க.
தார் ரோடு வந்து எட்ஜ் டு எட்ஜ்.
உள்ள போய் பார்க்கலாமா சார்?
உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணால் தார் ரோட் நீங்கள் எங்கிறது ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் பார்க்க முடியும்.
இதுதான் சைட்டோட என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ்ல எட்ஜ் டு எட்ஜ் வந்து இது வந்து தேர்ட்டி ஃபீட்ஸ் தார் ரோடுங்க. இது edge to edge tar road போட்டிருக்கோம்.
Super sir.
இதுல வேற ஒன்று ஸ்பெஷல் என்ன அப்படின்னா டபுள் சைடுமே நம்ம டிரைனேஜ் பண்ணிருக்கோம்.
ட்ரைனேஜ் பண்ணிருக்கீங்க.
காங்கிரீட்ல டிரைனேஜ் பண்ணிருக்கோம்.
ஓகே, இங்கே இருக்கு நம்ம drainage facility.
ஆமாங்க, இந்த சைடு இந்த சைடு எல்லாமே இந்த சைட்ல எல்லா ரோடுகள்லையுமே டபுள் சைடு டிரைனேஜ் பண்ணிருக்கோம்.
Drainage facility.
அப்புறம் நம்ம வாட்டர் டேங்க் சொன்னீங்க அப்படின்னு சொன்னா இப்பதான் பில்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு தேர்ட்டி தௌசண்ட் லிட்டர்ஸ்ல வாட்டர் டேங்க் ஒன்று ரெடி ஆயிட்டு இருக்கு.
Wow, super sir.
அதுக்கு முன்னாடியே வந்து ஈச் அண்ட் எவ்ரி சைட்ஸ்க்குமே நம்ம வந்து வாட்டர் கனெக்ஷன்ஸ் கொடுத்துட்டோம் இப்பவே.
Connections கொடுத்தாச்சு.
ஆமா, எல்லா சைட்டுக்குமே வாட்டர் கனெக்ஷன்ஸ் இருக்குங்க.
Super sir. இப்போ தனிப்பட்ட முறையில் போர் போனாலும் போட்டுக்கலாம்,
ஆமாங்க, தனிப்பட்ட முறையில போர் போட்டுக்கலாம். இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மேக்சிமம் டூ ஹண்ட்ரட் ஃபீட்ஸ்ல நல்ல வாட்டர் வந்துருது, அற்புதமான வாட்டர் வந்துருது.
தண்ணி நல்லா வரும். Super.
இந்த ஏரியா நார்மலாவே வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்கிறதுனால உங்களுக்கு ஒரு hundred hundred and fifty cross பண்ணும்போதே Maximum water வந்துடும்.
Maximum.
பட் நம்ம ஒரு டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இது வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம்.
Super sir.
கட்டாயமா இரநூறு அடியில தண்ணி இருக்கு.
Okay,
side வந்து இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்க. கம்ப்ளீட்டாவே ஃபென்ஸ் பண்ணியிருக்கோம். சைட் பூராமே ஃபென்ஸ் பண்ணியிருக்கோம்.
full protection.
Full protection. இது வந்து மொத்தமாவே இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா அறுபத்தெட்டு சைட்ஸ் தான் இதுல இருக்கு.
அறுபத்தெட்டு சைட்ஸ் இருக்கு.
ஆமா, இது போக இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் போட்டிருக்கோம்.
ஓ, இங்கே இருக்குங்களா சார்?
ஆமா ஆமா, இது எல்லாமே சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸுங்க.
ஓகே,
இது வந்து கம்ப்ளீட்டா வந்து ஆட்டோமேட்டிக் லைட்ஸ். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா லைட் ஸ்டார்ட் ஆயிடும்.
ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆன் ஆயிடும்.
அது மாதிரி இதுல எல்லா அம்யூனிட்டிஸுமே இதுல இருக்கு.
ஸோ இன்னும் சிறப்பான அம்யூனிட்டிஸ்ல கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாங்களா சார்?
ஆ பார்க்கலாங்க.
சார், இவ்வளோ அம்யூனிட்டிஸ் உள்ள நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாட்ஸ் எல்லாமே என்ன காஸ்டிங்கில் வரும் சார்?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல பொறுத்தளவு இந்த சுற்றுப்பகுதிகளில் இப்போவே வந்து already twelve lakhs to thirteen lakhs இந்த மாதிரி ப்ரைஸில் போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு
நாம் இங்கே அறிமுக விலையாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா nine lakhs ninety thousand rupees.
அவ்வளோவே தான்.
ஆமாம், காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அறிமுக விலை இதுதான். எல்லாருமே சொல்லுவாங்க நம்ம சைட்ல வீடு இருக்கு அப்படி சொல்லுவாங்க. பட் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா சுற்றி வீடுகளுக்கு சுற்று மத்தியில் தான் நம்ம ப்ராஜெக்டே அமைஞ்சிருக்கு.
மத்தியில்
அது நீங்க இந்த வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெளிவாக தெரியும்.
சூப்பர். கண்டிப்பா
இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமளே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம்.
கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துடலாம்
ஆமாம், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து ஒரு பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னால் டூ பிஹெச்கே ஹவுஸ் அப்படின்னு சொன்னோம்னா மூணு சென்ட்ல ஒரு eight hundred and fifty square ஃபீட்ல ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா ஃபார்ட்டி நைன் லேக்ஸ்க்கு ஒரு பேக்கேஜாக பண்ணி கொடுக்குறோம்.
மொத்தமாவே.
மெத்தமாவே வீடு இடம் எல்லாமே சேர்ந்தது. பிரைம் ஏரியால சாதாரணமாக நான் சொல்லக்கூடிய ஒரு eight hundred and square fifty square ஃபீட்ல ஒரு வீடும் மூணு சென்ட் இடமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நார்மலாக நாம ஒரு இடத்த வாங்கி கட்டினா இது கம்ஸ் அரௌண்ட் சிக்ஸ்டி லேக்ஸுங்க.
கண்டிப்பா
நாம் இதை வந்து ஒரு அறிமுக விலையா எட்நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் டபுள் பெட்ரூம் வீடு மூணு சென்ட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி நைன் லேக்ஸ்ல நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
தாராளமா செஞ்சு கொடுத்துடலாம்.
தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். அதோட இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சிங்கிள் பெட்ரூம் விரும் விரு- விரும்புறவங்களுக்கு இரண்டு சென்ட்ல ஒரு six hundred five hundred fifty to six hundred square ஃபீட்ல வந்து தேர்ட்டி நைன் லேக்ஸ்ல பண்றோம்.
தாராளமா.
அதை விட நீங்க பெருசா வேற வேணும் அப்படின்னு சொன்னா உங்க கஸ்டமைஸ் கஸ்டமர் என்ன கேட்கறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான ரேட் அவங்க கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய கட்டடம் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியோட இருக்கும்.
Super.
We are very எக்ஸ்பீரியன்ஸ்டுங்க. நாங்க கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கிறதுனால எங்களுடைய பில்டிங் தரம் வந்து குவாலிட்டியாகவும் இருக்கும்.
சூப்பர்.
இல்ல நாங்களே எங்களுடைய ரிலேஷன்ஸ் இருக்காங்க, எனக்கு நெய்பர் தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்களே வச்சு கட்டிக்கிறோம்னா நோ ப்ராப்ளம், அவங்களே கட்டிக்கலாம்.
தாராளமா.
எங்ககிட்ட லேண்ட் மட்டும் வாங்கினா போதும், அவங்களே வச்சு கட்டிக்கலாம்.
அது அவங்களோட சாய்ஸ் தான்.
அவங்களுடைய சாய்ஸ்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி சார், ஒரு சிங்கிள் பிஹெச்கே அப்படின்னா ஒரு five fifty six hundred square feet, அந்த மாதிரி எயிட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் அதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா ஸ்டார்ட் ஆகுது. ஆமாங்க
சரி, இப்போ இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளோட சைட் வந்து நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வீடுகள் நடுவில் மத்தியில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
இதை பக்கத்துல ஸ்கூல், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் அந்த மாதிரி என்ன sir?
இந்த ஏரியாவில் வந்து எல்லாமே பெரிய பெரிய பிரம்மாண்டமான ஸ்கூல்ஸுங்க. ஃபேமஸ் ஸ்கூல்ஸ் இருக்கு, ஃபேமஸ் காலேஜஸ் இருக்கு. நீங்க வந்து இதுல நெட்ல போட்டாலே காரமடை அண்ட் சரௌண்டிங் போட்டாலே வந்துடும். இங்க இருந்து கிட்டத்தட்ட டெம்பிள்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஃபேமஸான ரங்கநாதர் காரமடை ரங்கநாதர் டெம்பிள் வந்து இங்கிருந்து ஒரு one point five kilometres.
Super sir.
தென் திருப்பதி வந்து இங்கிருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ். இங்க பிளாக் தண்டர்னு ஒன்று ஃபேமஸாக இருக்கும். பிளாக் Thunder வந்து இங்கிருந்து செவன் கிலோமீட்டர்ஸ்.
Okay, செம்ம.
அப்புறம் எல்லாமே சூப்பர் மார்க்கெட்ஸ்ல ஆரம்பிச்சு காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ்ல, மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே சரௌண்டட். Because என்னன்னா முக்கியமான கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய முக்கியமான ரோடுகள்ல ஒரு ரோடு தான் வந்து மேஜரா ரொம்ப முக்கியமான ரோடு அப்படின்னு சொன்னோம்னா ஊட்டி ரோடு சொல்லுவோம், மேட்டுப்பாளையம் டு ஊட்டி சொல்லுவோம்.
நிச்சயமா நிச்சயமா
அந்த என்ஹெச் ஃபார்ட்டி செவன்ல இருந்து ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல நான் அதான் திரும்ப அதை தான் சொல்றேன். வேற ப்ராஜெக்ட்ஸ் எங்கேயும் இப்ப தற்காலிகமா இல்ல. இவ்வளவு பிரைம் ஏரியால நான் கஸ்டமர் கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்றது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஜஸ்ட் இங்க வந்து கட்டாயமா நீங்க வந்து வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு டூ ஹவர்ஸ் நமக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு முறை வந்து நம்ம சைட்டை விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக விசிட் பண்ண யாரும் வேண்டாம்னு சொல்லவே மாட்டாங்க. இப்போ உங்ககிட்டயே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நிறைய நீங்க ஷூட் பண்ணிருப்பீங்க.
நிச்சயமா.
இந்த சைட்டுடைய லொகேஷன் இது எப்படி இருக்குன்னு நீங்க சொன்னாலே இது ஒரு வித்தியாசமா தான் இருக்கும் எங்களுக்கு.
ஆக்சுவலி என் நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, ஒரு சைட்டு நான் பார்த்தேன்னு ஒரு மக்களுக்கு சொல்றதை தாண்டி ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு சாதா ஒரு கஸ்டமரா நான் வந்து வியூ பண்ணி பார்க்கும்போது நம்ம ஏன் இதை பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
கண்டிப்பா கண்டிப்பா இதுதான் எங்களுடைய சக்சஸ். இதே மாதிரி இந்த இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் வந்து ரொம்ப ரேரா வரும். அதனால நான் கஸ்டமர் கிட்ட மீண்டும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தயவு செய்து வாங்க. ஒரே ஒரு முறை உங்களுக்கு டூ ஹவர்ஸோ எவ்வளவு தூரம் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு முறை வந்து விசிட் பண்ணுங்க. இன்னொரு இதுல அடிஷனலா இன்னொன்னு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா, பர்மனண்டா ஒரு செக்யூரிட்டி பண்ணிருக்கோம் இந்த சைட்டை பொறுத்தளவு.
சூப்பர்.
ரீசன் என்னன்னா, இது கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு நியர்பை சைட்ஸ் ஓகே, அவங்க வந்து நினைச்ச உடனே வரலாம், எல்லாம் பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதர் ஏரியால, அதர் டிஸ்ட்ரிக்ட்ல, சென்னையோ அந்த மாதிரி வெளியிலயோ அல்லது ஃபாரின்ல இருக்க என்ஆர்ஐ கஸ்டமர்ஸோ ஒரு இடத்த வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக பண்றாங்க. அவங்க நினைச்ச உடனே இங்க வர முடியாதுங்க.
நிச்சயமா.
அவங்க இயர்லி ஒன்ஸ் வரலாம், சில சமயம் ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் வருவாங்க. வந்து அந்த இடத்தையவே கண்டுபிடிக்க முடியாது, பெரிய போராட்டம்.
அந்த மாதிரி டிஃபிகல்டிஸ்ல இருக்கு.
அது மாதிரி நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, நாங்க இதே லைன்ல இருக்கிறனால சிரமப்படுறதை என்னால கண் கூட பார்க்க முடியுது. அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கறதுக்காக இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணோடனே ஒரு பர்மனண்டா இங்க ஒரு செக்யூரிட்டி ஃபிக்ஸ் பண்றோம்.
சூப்பர்.
ஒரு பையர் வர்றாரு அப்படின்னா அந்த செக்யூரிட்டியும் அவருக்கும் வந்து ஒரு கனெக்ஷன்ஸை கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். இந்த செக்யூரிட்டி வந்து எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து இந்த சைட்டை போட்டோவோ அவங்க விருப்பப்பட்ட வீடியோவோ எடுத்து வாட்ஸ்அப்ல அவங்களை அனுப்பிச்சிடலாம்.
அப்டேட் பண்ணிட்டே இருக்கலாம்.
அப்புறம் இது மாதிரி டெவலப்டு ஏரியால இன்னொரு ப்ராப்ளம் இருக்கும். இப்போ நாம ஒரு சைட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணி நிறுத்திடுறோம், நாம அதுல எதுவுமே கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்றது இல்லை. ஆனா நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களோ பின்னாடி இருக்கிறவங்களோ ஒரு வீடு கட்டுவாங்க.
நிச்சயமா.
அந்த இடத்துல ஒரு காம்பவுண்டே அவங்க வந்து ஒரு ஒரு ஆஃப் ஃபீட்ஸ் வந்து நம்ம சைட்டுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா நாம இங்க பில்ட் பண்ண வரும்போது பார்த்தா பிரச்சனையா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்போ அந்த ஆப்ஷன் இது போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அப்புறம் அது ஆர்குமெண்ட்ல போய் முடியும். அது இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் இந்த செக்யூரிட்டி ஃபிக்ஸ் பண்ணி இவங்க யாராவது பக்கத்துல அருகாமையில வந்து ஒருத்தர் பண்றாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க மெஷர்மெண்ட் பண்ணும்போது இந்த செக்யூரிட்டி இருந்து இதை பார்த்துட்டு இவங்களுக்கு போன்ல எல்லாமே இன்டிமேஷன் கொடுத்துட்டு இந்த மாதிரி இருக்கு.
இன்டிமேஷன் போயிடும்.
நாளைக்கு இந்த சைட்டை வந்து every six months one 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 year clean பண்ணணும்னாலும் இந்த செக்யூரிட்டி மூலியமா அவங்க கிளீன் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கு வேற யாரும் வந்து ரிலேஷன்ஸ் வந்து பார்க்கணும், இவங்க வந்து பார்க்கணுங்கிற பயம் இல்லை. அதை வந்து இதுல வந்து நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்ட் பொறுத்தளவு.
ஆக்சுவலாக சார் உண்மையை சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே வந்து இப்படி ஒரு சைட் இருக்கு, இது நல்லா இருக்கு, இப்படி ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னணி இருக்க பிரச்சனைகளுக்கும் நாங்கள் சொல்யூஷன் தரோம்னு சொல்ற ஒரே இடம் சார்.
ஏன்னா இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம். இது எங்கெங்கேயோ வெளியூர்ல எங்கெங்கேயோ இருந்து சம்பாதிச்சு கொண்டு வந்து ஒரு பெரிய தொகை கொண்டு வந்து முதலீடு செய்யும் போது அந்த முதலீட்டுக்கு உண்டான பாதுகாப்பை நாம ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ஆமாம் சார்,
வியாபாரம் செய்வதோட மட்டுமே நம்மளுடைய வேலை முடிந்துடல. இப்போ தொடர்ந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணிட்டு இங்க வந்து போட்டுட்டு ஒரு after five to seven years வரும்போது இங்க ப்ராஜெக்ட் அவங்க நினைச்ச மாதிரி இல்லை அப்படிங்கிறது அப்புறம் அவங்க அது சரியா இருக்காதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த செக்யூரிட்டி சிஸ்டம்.
நிச்சயமா நிச்சயமா.
அதே மாதிரி சைட்ல இவ்வளவு டெவலப் பண்ணியிருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா இது டெவலப்டு ஏரியா. இந்த ஏரியால நம்ம எல்லா வேலைகளையுமே செய்து கொடுத்துட்டோம் அப்படின்னா நாளைக்கே இவங்க வந்து வீடு கட்டி வேற எங்கேயும் போய் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. வாட்டர் கனெக்ஷன்ல இருந்து எல்லாமே ஆல்ரெடி இருக்கிறதுனால இபியிலிருந்து இபியிலிருந்து எல்லாமே இங்க இருக்கு.
A to Z E B connection, water connection, automatic solar லைட்ஸ்லேருந்து.
ஒரு அற்புதமான இடம், அமைதியான இடம். அதே மாதிரி கிளைமேட் வைஸ் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவ்வளவு ஏரியாஸ்ல இருக்கக்கூடிய இடத்துல நீங்க மேஜரா பாத்தீங்கன்னா எந்த எந்த வீடுகள்லயும் உங்களுக்கு வந்து ஏசி நிறைய கண்டென்சர் இல்லாமயே இருக்கும் பாருங்க.
ஆமா சார், நீங்க சொல்லும் போதே நோட் பண்ண.
நீங்க ஆச்சரியமா இருக்கும். நீங்க வேணாலும் பாருங்க, ஒரு சிங்கிள் ஃப்ளோர் இருக்கிறவங்களே அந்த விண்டோஸ்க்கு மேல ஏசி ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. இவ்வளவு வீடுகள் இருக்கு இந்த ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ஊட்டியில இருக்கிறது போல வந்து சுத்திலுமே எந்த வீடுகள்லயுமே ஏசி கண்டென்சரே இருக்காது.
கண்டிப்பா சார், அவ்வளோ அவ்வளோ சில்லுன்னு இருக்கும்.
ரொம்ப ரேர், ஒரு வீடு ரெண்டு வீடு தான் இருக்கும். நாலு மணிக்கு மேல நீங்க வந்து பயங்கரமா அந்த கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆயிடும். ஏழு மணி எட்டு மணிக்கு மேல இந்த வெதர் வந்து மிக மிக அற்புதம். பகல்ல மட்டும்தான் வெயில் இருக்கும். அதே போல ஈவினிங் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா ஆஃப்டர் செவன் ஓ கிளாக் மேல அப்படி ஒரு கிளைமேட். இது இயற்கையான ஏசி தான் இது.
அப்ப இயற்கையான ஏசில நம்ம இருக்கோம்.
அதனால நான் வந்து கஸ்டமர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது, சார் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ப்ராஜெக்டை, வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவாது வாங்க, வந்து ஒரு முறை நம்ம ப்ராஜெக்டை பாருங்க, பார்த்துட்டு முடிவு செய்யுங்க.
நிச்சயமா. இன்னொரு விஷயம் சார், எனக்கு டக்குன்னு, ஏன்னா இப்போ ஒரு கஸ்டமராக நம்ம இதை வாங்க போகிறோம், நம்ம என்னன்னா ஒரு பிளானிங் பண்ணுவோம் இல்லையா, எப்படி நம்ம ஃபினான்ஷியலாக நம்ம இதை பை பண்ணுறது அப்படின்றப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா லோன் நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க சார்.
ம்
ஸோ லோன் ஃபெசிலிட்டிஸாக எப்படி சார் நம்ம?
ம் கண்டிப்பா. லோனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா பேங்க் கூடமும் இந்த ப்ராஜெக்டிவே அப்ரூவ் பண்ணி வச்சிருக்கோம். எல்லா பேங்க் கூடயும். இப்போ வந்து ஒரு பையர் வராரு, அவர் எந்த பேங்க்ல விரும்புறாரோ அந்த பேங்க்ல லோன் அப் பண்ணி கொடுத்துட முடியும். லேண்ட் பர்ச்சேஸ் பண்றாங்கன்னா seventy five to eighty பர்சன்டேஜ் வரைக்கும் depends on their repayment source.
நிச்சயம்
கஸ்டமருடைய ரீபேமெண்ட் சோர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி seventy five to eighty percentage வரைக்கும் இங்கே ரீபேமெண்ட் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பில்டிங்க்கு போறீங்க அப்படின்னு சொன்னா நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுக்குறோம், வாங்கி கொடுக்குறோம். அந்த அளவுக்கு நம்ம இந்த எல்லா பேங்க் கூடயும் வச்சு நம்ம ப்ராஜெக்ட் பூராமே அது இது பண்ணி வச்சிருக்கோம். அதனால உங்களுக்கு வந்து வெரி ஈஸி, ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள இந்த லோன் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிடும். வர்றாங்க, அட்வான்ஸ் போடுறாங்க, அவங்களுடைய ப்ராப்பரான டாக்குமெண்ட் சப்மிட் பண்றாங்க, ஃபிஃப்டீன்த் டே வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
லோன் அப்படி இது வந்து சாங்ஷன்
இது ஒரு த்ரீ சென்ட்ஸ் எடுக்கிறாங்க, ஒரு லேண்ட் எடுக்கிறாங்கன்னா அதிகபட்சம் அவங்ககிட்ட ஒரு ஃபைவ் லேக்ஸ் இருந்தால் போதும்.
தாராளமா
பேலன்ஸ் பூராமே லோன் அரேஞ்ச் பண்ணிடலாம். பில்டிங் எடுக்கிறாங்கன்னா ஒரு செவன் லேக்ஸ் இருந்தால் போதும். இந்த பிரைம் ஏரியால, பிரைம் சைட்ல, காஸ்ட்லியஸ்ட் ஏரியால உங்களுக்கு செவன் லேக்ஸ் இருந்தால் ஒரு அற்புதமான டபுள் பெட்ரூம் வீடை ஈஸியா ஓன் பண்ணிக்க முடியும்.
அமைச்சிக்க முடியும். கண்டிப்பா கண்டிப்பா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நமக்கு சேர்ந்து அமைஞ்சிருந்த காரணத்தினால நீங்க யோசிக்க வேண்டியதே இல்லைங்க.
கட்டாயமா ஓன் பண்ணிக்க முடியும்.
ஏன்னா முக்கியமா நீங்க சுத்தி பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி மலை அடிவாரத்துல தான் இருக்கோம். ஊட்டி மலை இங்க இருந்து பார்த்து பார்த்து நம்ம ரசிக்கலாம். அந்த கிளைமேட்டை நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ஊட்டியில தான் வீடு கட்டணும், கொடைக்கானல் தான் வீடு கட்டணும் ஆசைப்பட்டு இருக்கோம். ஊட்டி அடிவாரத்துல இவ்வளவு காரமடைன்ற இடத்துல சுத்தி இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ், இவ்வளோ ப்ரொடெக்ஷன், இவ்வளோ செக்யூரிட்டி நமக்காக வந்து பண்ணி அமைஞ்சு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ பிளாட்ஸ் எல்லாமே புக் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ நீங்க விசிட் பண்ணி சாரை கான்டாக்ட் பண்ணி எல்லா அம்யூனிட்டிஸ் நீங்க செக் பண்ணிட்டு நீங்க கண்டிப்பா புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கான கனவு நினைவார இடம் தான் எனக்கு தெரிஞ்சு நான் கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புறேன். ஸோ இதை தாண்டி நம்ம இன்னும் அம்யூனிட்டிஸ் என்னென்ன இருக்குன்றது இன்னும் பிளஸ் ஆன் ஆட் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த கேட்டட் கம்யூனிட்டின்ற காரணத்தினால ஆட் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களுக்கான ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்றதுக்கு உங்களுக்கு நீங்க ஒரு வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னாலுமே, நீங்க வாடகை விட்டு ஒரு இடத்துக்கு போனாலுமே, இல்லை நீங்களே இருந்தாலுமே எல்லா விதமான ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் பண்றதுக்கும் இந்த இடம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அன்று தென், பாய், டேக் கேர். நன்றி சார்.
வணக்கம், நன்றிங்க, வணக்கம்.
வணக்கம் சார். நன்றி.